CAA சட்டத்தை கொண்டு வந்தது யாரு? அப்போ ஆதரிச்சது யாரு? அடிமை பாதம் தாங்கி பழனிசாமி தான் ஆதரிச்சார். எதிர்த்தது யாரு? இந்தியாவிலே முதல்ல எதிர்த்தது CAA சட்டம் வரும்போது எதிர்த்தது திராவிட முன்னேற்ற கழகம். அப்போ நம்ம எதிர்க்கட்சி தலைவர் 2019ஆம் ஆண்டுல கொண்டு வந்தாங்க. நான் என்ன சொல்லட்டுமா, என் வாழ்க்கையில ரொம்ப பெருமையா நான் கருதுறது, ஒரே ஒரு முறை கைது செய்யப்பட்டேன். ஒரு முறையில் பல முறை பிரச்சாரத்துக்கு கைது செய்யப்பட்டேன். என்னுடைய பொது வாழ்க்கையில நான் முதல் முறை கைது செய்யப்பட்டது எது தெரியுமா? CAA சட்டம் இருக்குல்ல, இதை ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி கிழிச்சு போட்டு என்னை ஒரு நாள் முழுக்க சிறையில வச்சிருந்தாங்க. என்னுடைய வாழ்நாளில் மிகப்பெரிய பெருமையா நான் கருதுறது CAA சட்டத்தை எதிர்த்து நான் கைது செய்யப்பட்டது. இப்போ ஒன்றிய அரசு திருப்பி கொண்டு வந்திருக்காங்க அந்த CAA சட்டத்தை அமுல்படுத்துறோன்னு. ஆனா நம்முடைய தமிழக முதலமைச்சர் தெளிவா சொல்லிட்டார், நீ இந்தியாவில் எந்த மாநிலத்தில் வேணா CAA சட்டத்தை கொண்டு வா, ஆனா சிறுபான்மையினரையும் முஸ்லிம்ஸையும் இலங்கை தமிழரையும் பாதிக்கக்கூடிய CAA சட்டத்தை நான் தமிழ்நாட்டுக்குள்ள எந்த காலத்திலையும் திமுக ஆட்சி இருக்க வரைக்கும் அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னவர் தான் நம்முடைய கழக தலைவர், நம்முடைய முதலமைச்சர்.